சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் பிளஸ் டூ பயிலும் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு மாணவ மாணவிகள் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி இன்று நடைபெற்றது. இதில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த கல்வி நிபுணர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்கினர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக மாநகராட்சி பள்ளிகளில் நாற்பத்தி ஏழு திட்டங்கள் மாணவ மாணவிகளுக்காக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. முதலமைச்சரின் பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக உயர்கல்வித்துறையில் நாட்டிலேயே தமிழகம் முன்னணி மாநிலமாக மாறியுள்ளது. இந்நிலையில் சென்னை மாநகராட்சி பள்ளியில் பயிலும் பிளஸ் டூ மாணவ மாணவிகள் அரசு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற கற்றல் கையேடு மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் மாணவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. பிளஸ் டூ தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கான பல்வேறு துறைகளைச் சேர்ந்த கல்வி நிபுணர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற குறுந்தகடும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் தாங்கள் அடுத்து படிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து கேட்டறிந்தனர்.
நாங்கள் வந்து எங்கள் ஸ்கூலில் ஏற்கனவே டுவெல்த்து படிக்கிற பசங்களுக்கு நிறைய கோச்சிங் கொடுக்குறாங்க. அதோட சேர்த்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ், அப்புறம் அம்மா இந்த மழையின் காரணமாக அம்மாவுக்கு அம்மா கொடுக்கப்பட்ட ஒன்று ஊக்கு ஊக்குவிக்கப்பட்ட ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரும்னு சொல்லியிருக்காங்க கொஷின்ஸ்லாம் பப்ளிக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து எங்களை நேரு ஸ்டேடியம் கூட்டிகிட்டு வந்து இன்ஜினியரிங் அப்புறம் மெடிக்கல் இல்லாமல் மற்ற குரூப்பும் எப்படி எங்கே படிக்கலாம், என்ன அடுத்த ஸ்டெப் என்ன, எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலயமா நாங்கள் இன்னும் நல்லா படித்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு எல்லாருமே எங்கள் கார்ப்பரேஷன் ஸ்கூல் எல்லாருமே வருவோம்.
எங்களுக்கு ஸ்கூலில் வந்து நிறைய புக்ஸ் நோட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அம்மா. அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி இங்கே நேரு அரங்கத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து அதில் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இங்கே வந்து நிறைய ச ப்ரொஃபஸர்ஸ்லாம் நிறைய என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க. அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க. Thanks to அம்மா.
நேரு உள்விளையாட்டு அரங்கில் வாழ்க்கை தொழில்முறை கல்வி அப்படின்ற ப்ரோக்ராம் நடக்குது. அங்கே எங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதாவது தொழில் ஒரு படித்து வேலைக்கு போகிறதுக்கும் நம்ம படித்த படிப்புக்கு வேலைக்கு வேலைக்கு போகிறது பேர் தான் கெரியர் கைடன்ஸ்னு இங்கே சொல்லி கொடுத்தாங்க. இங்கே வந்துட்டு இன்ஜினியரிங்க்கு நிறையா பேர் வந்தாங்க. இன்ஜினியரிங் பற்றி சொல்கிறதுக்கு நிறையா பேர் வந்தாங்க. மெடிக்கல் ஃபீல்ட்லேயும் நிறையா பேர் வந்தாங்க. காமர்ஸ் ஃபீல்ட்லேயும் நிறையா பேர் வந்தாங்க. அவங்க சொன்ன ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
மாநகராட்சியில் என் மகள் படிக்கிறாங்க எம்ஜிஆர் நகரில். அது அம்மா கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தா தண்ணி மழையில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தோம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கொடுத்தாங்க, புக்ஸுங்க கொடுத்தாங்க. அதுக்காக அம்மா அவர்கள் நன்றி. இப்போ பார்த்திங்கன்னா என் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறாங்க. அவங்களோட ப அவங்களோட ஆசிரியரும் கூட பிள்ளைகளுக்கு நல்லா கற்றுத்தருக்கிறாங்க. அதுக்காக கோடான கோடி நன்றி.
இந்த ஆலோசனை மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் பெற்றோர்களுக்கு மிகுந்த பயனுள்ள வகையில் அமைந்திருந்தது.